நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு 12 ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவாக கோணங்கள், திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை, பொறுப்புகளை, ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமேயானால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க, அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, அது என்ன சாமி ரிஷப ராசிக்கு மட்டும் அடுத்தடுத்து வீட்டுல ஏதேனும் உடம்பு சரியில்லாம போகுது, அல்லது தொடர்ந்து ஆஸ்பத்திரி செலவா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸா போகுது, ஏன் அப்படி நடக்குது? காரணம் ஒண்ணுமே இல்லைங்க. சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். யாராவது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை சொல்லியிருக்கிறாங்களா, இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்களா, உண்மையை சொல்லியிருக்கிறாங்களான்னா கிடையாது. நம்ம இடத்துல ரிஷபராசி அன்பர்கள் ஏராளம், அவங்கதான் அதிகம். வேர்ல்டு வைடு வெளிநாடுகள் இருந்து கூட ரிஷபராசி அன்பர்கள் நம்ம கிட்ட இந்த ஒரு கடந்த ஒரு 2-3 மாசத்துல ஒரு 100 பேருக்கு மேல ரிஷபராசி அன்பர்கள் எல்லாம் அரசியல் ஈடுபட்டிருக்காங்க, பெரிய பிசினஸ் மேனா இருக்காங்க, ஓன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க, ஹையர் ரேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இருக்காங்க, சினிமா துறையில இருக்காங்க, மீடியா துறையில இருக்கிறாங்க. அப்ப ஏன் அதிகமா ரிஷபராசி அன்பர்கள்ட்ட நமக்கு கால்ஸ் வருது அப்படின்னு யோசிச்சோம்னா அது ஒண்ணுமே இல்லைங்க. ராகு 10ஆம் இடத்துல 4 10 உட்கார்ந்து இருக்கிறார். அதே சமயத்துல சனியுடைய பார்வை. அப்ப ரிஷபராசிக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, ஆனாலும் சனி பார்க்கும் இடம் பாழாகும். நீங்க மனசுல நல்ல விஷயமா நினைச்சிட்டு காத்தால எழுந்து சாமிக்கு பூஜைலாம் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சரிப்பா இன்னைக்கு நல்லபடியா வரும்னு சொல்லிட்டு போய் சேர்ல உட்காருவீங்க, உங்க கல்லால போய் உட்காருவீங்க, கேஷ் கவுண்டர்ல போய் உட்காரு, பிஸ்னஸ்ல போயிட்டு உங்க டேபிள்ல உட்காருவீங்க, லேப்டாப் ஓப்பன் பண்ணுவீங்க. பண்ணா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உட்காராங்க, ஏதேனும் ஒரு ஏழரை வந்து முன்னாடி நிற்கும்.
மெயினா பண பற்றாக்குறை, ஃபண்ட் டிமாண்ட் ஏற்படும், ட்ரை ஆயிடும். சார் செவ்வாய் பகவான் பார்க்கிறார் சார், ஆட்சி பெற்று செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் உஷ்ணமான கிரகம், சூரியனோடு சேர்ந்து பார்க்கிறார். அங்க எவ்வளவுதான் தண்ணி இருந்தாலும் வெப்பம் இருக்குமே ஆனால் சூரியனுடைய வெளிச்சம், அந்த சூரிய ஒளி இருக்குமே ஆனால் தண்ணி எல்லாம் உறிஞ்சிரும். எப்படி மழை பெஞ்ச உடனே பூமி தண்ணியை இழுத்துக்குதோ அது போல உங்களிடம் இருக்கும் செல்வங்களை எல்லாம் வற்றி போயிருக்கும். பூமி நீரை உறிஞ்சுவதை போல இது நடந்திருக்கும். எவ்வளோ வந்தாலும் போறல சாமி, பத்தல சாமி, வியாபாரம் நல்லாதான் இருக்கு, ஒரு எங்களுக்கு தேவையான நார்மலா ஒரு ஃபேமிலி ரன் பண்றதுக்கு என்ன வருமானமோ இருக்கு சாமி, ஆனா நான் வாங்கி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா கடன், அதனால ரெகுலர் லைஃப் பாதிக்குது. இந்த வியாபாரம் போரும் சாமி, இந்த பிசினஸ் போரும் சாமி, எங்களுக்கு இது கடைசி வரல கொண்டு போனாலே நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன். ஆனா ஒரு அமௌண்ட்டு, சம் அமௌண்ட்டு இந்த கடனை ரொட்டேஷன் பண்றேன் பார்த்தீங்களா, அந்த ரொட்டேஷன்ல தான் நான் மாட்டுறேன். இப்படித்தான் எல்லா ஒரு 90% ரிஷபராசி என்பர்கள் இதைத்தான் சொல்றாங்க. அப்ப நம்ம இதை சரி பண்றதுக்கு தான் நம்ம அவங்களுக்கு பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் சொல்ல வேண்டியதா இருக்கு. அல்லது இதை எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறது தான் நம்ம அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டியது உள்ளது. அப்ப ரிஷபராசி என்பர்களே, 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். சகோதரர்களால் நன்மை, உடன் பிறந்தவர்களால் நன்மை. ஏதேனும் உடன் பிறந்தவர்களோடு சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்புகள் விலகி மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லை அந்த உடன்பிறப்புகளால் ஏதேனும் தொந்தரவுகள், அவங்களால ஏதேனும் ஏமாற்றங்கள், அல்லது அவங்களால வரக்கூடிய அங்கபங்காளிங்க பிரச்சனை, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதிலெல்லாம் கூட செவ்வாய் பகவான் சிறப்பு பார்வை இருக்கின்ற காரணத்தினால் இந்த கார்த்திகை மாதம் பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு வாசல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ரொம்ப நாளா இருந்துட்டு வருதுங்க சாமி. அவ இந்த மாதிரியான கேசஸ் இருக்குமே ஆனால், வம்பு வழக்குகள், குழப்பங்கள் இருக்குமே ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம்.
அப்ப இந்த பூமியெல்லாம் இருக்குமையானால் அது இடதோஷத்தை குறிக்கும். நீங்க குடியிருக்கிற வீடு சரியில்லாம இருக்கலாம், அது உங்க ஃபேக்டரியா இருக்கலாம், உங்க ஆபீஸா இருக்கலாம். இடதோஷங்கள், பூமி தோஷங்கள். அது உங்களுக்கு ராசி இல்லாமல் கூட இருக்கலாம். அதெல்லாம் நீங்க ராசியா மாத்தணும். அதுக்கு தான் நாமெல்லாம் இதை எடுத்து சொல்றோம். அதை மாத்தி தர வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அப்போ அதே போல காவல்துறை அதிகாரிகள், இப்ப கூட போன மாசத்துல கூட நம்மகிட்ட உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட பொறுப்பு அதிகாரி, அவங்க தான் இப்போ கேஸுக்காக ரொம்ப அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கிறது ஒரு ஊரு, வந்து வந்து போயிட்டு இருக்காங்க மெட்ராஸுக்கு. முடியல சாமி என்னால, எப்படியாவது இதை நான் விட்டு வெளியில வரணும் சாமி, கொஞ்சம் காப்பாத்தி கொடுங்க. ஒரு காவல்துறை அதிகாரி. அப்போ காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, நேவியில இருக்கக்கூடியவர்கள், அவங்க சார்ந்த குடும்பங்கள், அவங்க பேச மாட்டாங்க, அவங்க வீட்டுல இருந்து பேசுவாங்க. அப்ப இராணுவத்தை சேர்ந்தவர்கள், அதே போல அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட்ல நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள், நீர்வளத்துறையாக இருக்கலாம், பிடபிள்யூ ஆக இருக்கலாம், இபி செக்டராக இருக்கலாம். இதே போல அவங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்துல பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கிறது, அல்லது மனைவி சொல்ற பேச்சு கேட்காம இருக்கிறது, இதனால வரக்கூடிய மனக்கவலைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அல்லது வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே, அவை சரியாக கூடிய தருணம். வாராகி இருக்கிறாள், வாழ வைப்பாள் வாராகி, வழிகாட்டுவாள் வாராகி. அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பா இரண்டாம் திருமணம், அதற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், 36 வயசாது, 38 வயசாது, இன்னும் கல்யாணம் ஆகல, நிச்சயமா தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி இருக்காங்க, அம்மா உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. திருமண யோகங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள் ஜெயிக்கும், நல்லதே நடக்கும் ரிஷப ராசி அன்பர்களே.